Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலு. இதுக்கு முன்னாடி குப்தர்கள்னா யாரு, அவங்க ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் அவங்க சந்ததிகள்ல ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத தெளிவா பார்த்திருந்தோம். இன்னைக்கு கிளாஸ்ல ஹூணர்கள்னா யாரு, அவங்க எதுக்காக குப்தர்கள் வம்சத்தையே தோற்கடிச்சாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே இந்த தென்னிந்திய அரசுகள்ல இருந்த வெவ்வேறு காலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஹூணர்கள்னா யாரு? ஹூணர்கள் அப்படின்னா நாடோடி பழங்குடியினர் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இவங்க கிபி 475ல இருந்து 576 வரைக்கும் ஆட்சி செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதாவது நடு ஆசியாவை சேர்ந்த ஹெப்தலைட்டுகள் அப்படின்னு சொல்ற ஆடு மற்றும் மாடு அப்புறம் குதிரைகள்லாம் மேய்ச்சிக்கிட்டு வந்த நாடோடி இன மக்கள் அப்படிங்கிறதுனாலதான் இவங்கள நாடோடி பழங்குடியினர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட மிக பெரிய தலைவர் யாருன்னா அட்டிலா அப்படிங்கிறவர் தான். அவரோட தலைமையில இவங்க ரோமாபுரியையும் கான்ஸ்டான்டினோபிளையும் பேரச்சத்திற்கு உள்ளாக்கினதா கூட சொல்லப்பட்டிருக்கு. இவங்க கூட தொடர்புல இருந்த வெள்ளை ஹூணர்கள் மத்திய ஆசியா வழியாக தான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது ஸ்கந்தகுப்தர் காலத்திலேயே இந்த ஹூணர்கள் எல்லாம் படையெடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குப்தர் கால அரசவையோட கடைசி பெரிய மன்னர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ஸ்கந்தகுப்தர் தான். இவங்களோட தலைவர் தோரமானர் தனக்கு தானே அரசராக முடிசூட்டியும் கொண்டிருக்கிறாரு. அவருக்கு அப்புறம் அவரோட மகன் மிகிரகுலர் வந்துட்டு ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. தோரமானர் அப்படிங்கிறவரோட மகன் பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா மிகிரகுலர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியா மத்திய இந்தியாவின் மாளவத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்த யசோதர்மன் அவங்கள தோற்கடிச்சு அவங்களோட ஆட்சிக்கு முடிவு கட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. நாட்டுல பல பகுதிகளை இணைக்கிற சாலைகளை எல்லாம் குப்தர்கள் தாங்க அமைச்சிருக்கிறாங்க. அதுல பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா எல்லாம் முக்கியமான வணிக நகரங்களா கருதப்பட்டிருக்கு. அப்போ முக்கியமான வணிக நகரங்கள்லாம் என்ன அப்படின்னு கேள்வி வந்தா பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா அப்படிங்கிற முக்கியமான இடங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவுல இருக்கிற மேலை கடற்கரை துறைமுகங்களா கல்யாண், மங்களூர், மலபார் அப்படிங்கிற இடங்களையும், கீழே கடற்கரை துறைமுகங்களா வங்காளத்திலிருந்து தாமிரலிப்தியும் இவங்க வணிக பெருக்கத்திற்கு ரொம்பவுமே உதவியா இருந்திருக்கு.
அப்போ மேலை கடற்கரை துறைமுகங்கள்லாம் என்ன அப்படின்னா கல்யாண், மங்களூர், மலபார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே கடற்கரை துறைமுகங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு வங்காளத்தில இருந்த தாமிரலிப்தி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த இடம் எல்லாமே அவங்களோட வணிக பெருக்கத்திற்கு வந்துட்டு ரொம்பவுமே உதவியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குப்தர்களோட நாணய அமைப்பு முறைய அறிமுகப்படுத்தினவங்க தான் இந்த சந்திரகுப்தர். அதாவது குஷானர்களோட நாணயங்களை சமுத்திரகுப்தர்களுக்கு உந்துதலை வழங்கியிருக்கிறாங்க. குப்தர்களோட பொற்காசுகளை தினரா அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அப்ப தினரா அப்படின்னா என்ன? குப்தர்களோட பொற்காசுகள். பொற்காசுகளுக்கு இன்னொரு பேரு தினரா. குப்தர்கள் வெளியிட்ட பொற்காசுகளை விட வெள்ளி, செம்பு காசுகள் எல்லாமே குறைஞ்ச அளவுல தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. அப்ப பொற்காசுகள் அப்படின்னா நம்மளுக்கு தங்கம், அதுக்கு மேல அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைஞ்ச அளவுல வெளியிடப்பட்ட காசுகள் என்ன அப்படின்னா இந்த வெள்ளியும் செம்பு காசுகள் தான். குப்தர்கள் காலத்துல சுரங்க தொழிலும் உலோக தொழிலும் ரொம்பவுமே செழிப்பா இருந்திருக்குதுங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா அந்த சந்திரகுப்தர்னால நிறுவப்பட்ட மெக்ராலி அப்படிங்கிற இரும்பு தூண் தான். அப்போ மெக்ராலி அப்படிங்கிற இரும்பு தூணை யார் நிறுவனாங்க? சந்திரகுப்தர் தான். அவங்க உலோக தொழில்ல நல்ல வளர்ச்சி பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டு அதே மாதிரி டெல்லியில இருக்கிற ஒரு இரும்பு தூண். அது இப்போ வரைக்குமே கொஞ்சம் கூட துரு பிடிக்காம இருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்க, அது எவ்வளவு நல்லா வந்துட்டு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. குப்தர்களால பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா இரும்பு, தங்கம், தாமிரம், தகரம், ஈயம், பித்தளை, செம்பு, மணி வெண்கலம், மைக்கா, மாங்கனீசு, சிவப்பு சுண்ணம் ஆகியவை தாங்க அவங்க பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள். அவங்க சமூகங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். குப்தர் கால சமூகத்தை 4 வர்ணங்கள் கொண்ட வர்ணாசிரம முறையில அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் தந்தை வழி சமூகமா இருந்திருக்கு. மனுவின் சட்டங்கள் நடைமுறையில இருந்ததா சொல்லியிருக்காங்க. அதன் முறையில தான் பெண்கள் வந்து தந்தை வழியில வந்த தந்தை இல்லைன்னா கணவன், அதுவும் இல்லை அப்படின்னா அவங்களோட மூத்த மகனோட பாதுகாப்புலதான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த சட்டத்தின் வழியில வந்துட்டு அவங்க கட்டாயப்படுத்தியிருக்காங்க, கட்டாயமாக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு பெண்கள் வந்துட்டு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா அவங்களோட தந்தை கூடவோ இல்ல கணவன் கூடவோ இல்ல அப்படின்னா அவங்களோட மூத்த மகன் கூடவோ தான் இருக்கணும் அப்படிங்கிறத கட்டாயமாக்கி இருக்கிறாங்க.
ஆனா அரசர்களும் நிலப்பிரபுகளும் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. குப்தர் கால மன்னர் வந்துட்டு சந்திரகுப்தரோட ஆசிரியர். சரிங்களா? அதாவது குப்தர் கால மன்னர் சந்திரகுப்தரோட ஆசிரியர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குபேரநாகா துருபசுவமானி. சரிங்களா? துருபசுவாமினி அப்படிங்கிற ரெண்டு பேரை சொல்றாங்க. குப்தர் கால மன்னர் சந்திரகுப்தரோட ஆசிரியர் வந்துட்டு குபேரநாகா, துருபவசுவாமினி. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரு தான். அப்ப சந்திரகுப்தரோட ஆசிரியர் யாருன்னு கேட்டா இவங்க ரெண்டு பேரையும் மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். எவ்வளவு பேர் அப்படின்னு கேட்டா ரெண்டு பேரை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? குப்தர்கள் காலத்துல இந்த உடன்கட்டை ஏறுற பழக்கம் வந்துட்டு இருந்திருக்குதுங்க. உடன்கட்டைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா சதி. சரிங்களா? உடன்கட்டை ஏறுறதுன்னா உயிரோடு இருக்கும் போதே கட்டை ஏறுவாங்க இல்லைங்களா தீல, அதுதான் உடன்கட்டை ஏறுறது. ஸோ அதுக்கு இன்னொரு பேர் வந்துட்டு சதி. இது எல்லாமே இந்த குப்தர் காலத்துல தாங்க இருந்துட்டு வந்திருக்கு நடைமுறையில. அவங்க மதம் என்னென்ன அப்படின்னா வேத மதமும் வேத சடங்குகளும் புத்துயிர் பெற்று மறுபடியும் நடைமுறைக்கு வந்திருக்கு. சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் அஸ்வமேத யாகம் வந்துட்டு நடத்தியிருக்காங்க. அப்போ அஸ்வமேத யாகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது ஒண்ணும் இல்லைங்க, குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படுற ஒரு யாகம் தாங்க அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் செய்த யாகம் என்ன அப்படின்னு கேள்வி வந்தா அஸ்வமேத யாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படுற யாகத்தின் பெயர் என்ன அப்படின்னாலும் அஸ்வமேத யாகம் தான். குப்தர்கள் காலத்துலதான் உருவ வழிபாடு தொடங்கி இருக்கு. அப்போ தோன்றின ரெண்டு பிரிவு தான் வைணவம் மற்றும் சைவம். ஹூனயானம் மகாயானம் என பௌத்தம் ரெண்டா பிரிஞ்சாலும் அது தொடர்ந்து வழிபட்டு தாங்க வந்திருக்கு. கட்டுமான தொழில்ல முதன் முதல்ல தொடங்குனதே நம்ம குப்தர்கள் தாங்க. அதுல முன்பிருந்த மரபான பாறை குடைவரை கோவில்கள் அடுத்த சுட்ட பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோபுரங்களோட விரிவான செதுக்கு வேலைப்பாடுகள் அனைத்தையுமே இந்து தெய்வங்களுக்காக தாங்க கட்டப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப குறிப்பிடப்பட்ட பாறை குடைவரை குகைகள் அஜந்தா, எல்லோரா, இது வந்துட்டு மகாராஷ்டிரா அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அப்புறம் பாக் அப்படிங்கிறது வந்துட்டு மத்திய பிரதேசத்துல இருந்திருக்கு. உதயகிரி அப்படிங்கிறது ஒடிஷாவிலையும் இருந்திருக்கிறதா காணப்படுது. சரிங்களா? அப்போ அவங்களோட பாறை குடைவரை குகைகள் வந்துட்டு அஜந்தா, எல்லோரா, அப்புறம் பாக், உதயகிரி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். குப்தர்களோட உலோக சிற்பத்திற்கு ரெண்டு சிறந்த எடுத்துக்காட்டுகள் தான் இந்த நாலந்தாவுல இருக்கிற 18 அடி உயர புத்தரோட செப்பு சிலை. அப்ப நாலந்தாவுல இருக்கிற புத்தரோட செப்பு சிலை எவ்வளவு அடி? 18 அடி. ரெண்டாவதா சுல்தான் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல 7.5 அடி உயரம் இருக்கிற புத்தரோட உலோக சிற்பம். சரிங்களா? அப்போ சுல்தான் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சிலையோட உயரம் என்ன? 7.5 அடி. நாலந்தாவுல இருக்கிற புத்தரோட சிலையோட உயரம் 18 அடி. சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. இவங்களோட ஓவிய கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிறது அஜந்தா குகை ஓவியம் மற்றும் குவாலியர் பாக் குகையில் இருக்கிற ஓவியங்கள் தான் எடுத்துக்காட்டா இருக்கு இவங்களோட ஓவிய கலைக்கு. சரிங்களா? பிராகிருத மக்களால் பேசப்படுற மொழியா இருந்தாலும் குப்தர்கள் சமஸ்கிருதத்தை தான் அவங்களோட அலுவலக மொழியா வந்துட்டு அவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கல்வெட்டுக்கள் எல்லாமே சமஸ்கிருத மொழியில தாங்க காணப்பட்டு இருந்திருக்கு. அது பாமினியை எழுதிய அஷ்டத்தியாயி, பதஞ்சலி எழுதிய மகாபாஷ்யம் அப்படிங்கிற நூல்கள் அடிப்படையா கொண்டிருக்கு. சரிங்களா? அதாவது பாணினி அப்படிங்கிறவங்க எழுதிய அஷ்டத்தியாயி, பதஞ்சலி எழுதிய மகாபாஷ்யம் அப்படிங்கிற நூல்களை அடிப்படையா கொண்டிருக்கு. மற்றும் வங்காளத்தை சேர்ந்த சந்திரோ கோமியா என்னும் பௌத்த அறிஞர் சந்திர வியாகரணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறாரு. அப்போ சந்திர வியாகரணம் அப்படிங்கிற நூலை எழுதினவங்க யாரு அப்படின்னா சந்திரா கோமியா. சரிங்களா? சந்திரோ கோமியா அப்படிங்கிறவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஒரு பௌத்த அறிஞர். அவங்க காலத்துல கணிதமும் வானியல் மற்றும் மருத்துவம் இதெல்லாமே எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். பூஜ்ஜியத்தோட கண்டுபிடிப்பும் அதனோட பரிணாம வளர்ச்சியையும் தசம எண் முறையில குப்தர்கள் தான் நவீன உலகத்துக்கு விட்டுட்டு போன ஒரு மரபு வழி சொத்தா கருதப்பட்டுட்டு இருக்கு. ஆரியப்பட்டர், வராகிமிகிரர், பிரம்மகுப்தர் இவங்க எல்லாம் அந்த காலத்துல சிறந்து விளங்கிய கணிதவியல் மற்றும் வானியல் அறிஞர்களா சொன்ன அது எந்த மிகையும் இல்லை. சரிங்களா? ஆரியப்பட்டர் தன்னோட நூலான சூரிய சித்தானந்தா வில் சூர்யா அப்படிங்கிற நூலை சந்திர கிரகணங்களுக்கான உண்மையான காரணங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்பவுமே விவரிச்சு எழுதியிருக்கிறாருங்க. சரிங்களா? அதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் புகழ்பெற்று வந்த அறிஞர் தான் இந்த தன்வந்திரி அப்படிங்கிறவரு. இவரு ஆயுர்வேத மருத்துவத்துல ரொம்ப நிபுணரா இருந்திருக்கிறாரு. சராக்கர் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர் மற்றும் சுஸ்ருதர் அவர் வந்துட்டு அறுவை சிகிச்சை செய்யற முறையை பத்தி முதன் முதல்ல வெளியில சொன்ன ஒரு இந்தியர் அப்படின்னு நம்ம ரொம்பவுமே பெருமையா சொல்லிக்கலாம். அப்போ முதன் முதல்ல அறுவை சிகிச்சை அப்படிங்கிற செயல்முறையை பத்தி வெளியில சொன்ன ஒரு இந்தியர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டா சுஸ்ருதர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
இப்ப நாம தென்னிந்திய அரசுகள்ல யாரு, அவங்க காலம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தென்னிந்திய அரசுகள் இருந்த காலங்கள் எல்லாமே சங்க காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சங்க காலத்துலதான் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு மூவேந்தர்கள் வந்துட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இன்னொரு கிளாஸ்ல இவங்க 3 அரசர்களும் எங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, என்ன எல்லாம் அவங்க ஆட்சியில தோற்றுவித்தாங்க அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு கிளாஸ் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கான பதில்களை நான் சொல்றேன். மீண்டும் இன்னொரு டாபிக்ல உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.